நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். சிக்ஸ்த்து பிளேலிஸ்ட் வரைக்கும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து செவன்த்து பிளேலிஸ்ட்டு, இதில் தேர்ட் வீடியோ. இதில் வந்து நம்ம ஒரே கொஸ்டினுக்கு வேறு வேறு மாதிரி ஆன்சர் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ என்னென்ன கொஸ்டின் இதில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பாருங்கள். நௌகர் கா காம் கியா ஹை, நௌக்ரானி கா காம் கியா ஹை. நௌகர் அப்படின்னா வேலைக்காரன், நௌக்ரானி அப்படின்னா வேலைக்காரி. இது வந்து ஆண்பால் பெண்பால். நௌகர் அவங்களோட வேலை என்ன, கா காம் அப்படின்னா வேலை, கியா ஹை என்ன, நௌகர் கா காம் கியா ஹை வேலைக்காரனுடைய வேலை என்ன, நௌக்ரானி கா காம் கியா ஹை வேலைக்காரியினுடைய வேலை என்ன. அதாவது ஆண்பால் பெண்பால், இது வந்து ஆண்பால் இது வேலைக்காரன், அவங்க என்னென்ன வேலை செய்வாங்க, பெ வேலைக்காரி பெண்பால் வந்து அவங்க என்னென்ன வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒர்க்மேன் ஒர்க்மைடு சொல்லுவோம் இல்லையா, அதே தான் இங்கே வந்து நௌகர் அப்படின்னா வேலைக்காரன். கர்கி ரக்வாலி கர்னா, கர்கி ரக்வாலி கர்னா, ரக்வாலி அப்படின்னா பாதுகாத்தல், கர்னா வீடு, வீட்டை பாதுகாத்தல். கர்கி ரக்வாலி கர்னா, கர்னானா செய்தல், கர்கி ரக்வாலி கர்னா வீட்டை பாதுகாத்தல். சப்ஜி கரீத்னா, சப்ஜி வெஜிடபிள் வெளியிலலாம் போய் காய்கறிகள் வாங்கிட்டு வராங்க இல்லையா, அந்த வேலை. ஸோ சப்ஜி கரீத்னா காய்கறிகள் வாங்குதல். அடுத்தது பௌதோங்கோ பானி சீஞ்ச்னா, பௌதோம் அப்படின்னா பௌதா அப்படின்னா பிளான்ட்டு, பௌதோம் அப்படின்னா செடிகள், ப்ளூரல் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. பௌதோங்கோ பானி சீஞ்ச்னா தண்ணீர் பாய்ச்சுதல், பானினா தண்ணீர், சீஞ்ச்னா அப்படின்னா பாய்ச்சுதல். பௌதோங்கோ பானி சீஞ்ச்னா செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுதல். அது வந்து இவங்களோட வேலை. யார் வேணாலும் எந்த வேலை வேணாலும் செய்வாங்க. ஆனால் இங்கே ஒரு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதை மாற்றி கூட நம்ம எப்படினாலும் சொல்லிக்கலாம். நௌக்ரானி, நௌக்ரானி அப்படின்னா பெண்பால். அது இது வந்து நௌகர்னா வேலைக்காரன், நௌக்ரானினா வேலைக்காரி. அவங்களோட வேலை என்னென்ன? கரேலு காகாம், கரேலு காகாம் அப்படின்னா வீட்டு வேலைகள். அடுத்தது பர்தன் சாப் கர்னா, பர்தன் சாப் கர்னா அப்படின்னா பர்தன் அப்படின்னா பாத்திரங்கள், சாப் கர்னா அப்படின்னா க்ளீன் பண்ணுறது. இப்போ இந்த இடத்துல பாத்திரம் விளக்குறது அப்படின்னு வச்சுக்கலாம். கப்டே தோனா, கப்டா அப்படின்னா ட்ரெஸ்ஸு, தோனானா வாஷ் பண்ணுறது, கப்டே தோனானா துணி துவைக்கிறது. அதை தான் இங்கே வந்து கப்டே தோனா, தோனானா துவைத்தல், வாஷ் பண்ணுறது.
ஆதி காம் கர்த்தேகை இந்த வேலைகளை செய்கிறார்கள். இது வந்து நம்ம யார் எந்த வேலை வேணாலும் இந்த இடத்துல நம்ம போட்டுக்கலாம். கானா பக்கானா சமையல் செய்தல். ஒரு சில வீட்டில் சமையல் செய்கிறதுக்கு ஆள் வச்சுருப்பாங்க இல்லையா, அப்போ வந்து கானா பக்கானா இந்த மாதிரி நம்ம என்ன வேலை இருக்கோ அதை இந்த இடத்துல ஆட் பண்ணி சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, துமாரே கர் கே பீச்சே கியா கியா ஹை. கர் அப்படின்னா வீடு, முன்னாடியே பார்த்தோம். கே பீச்சே அப்படின்னா பின்னால், கர் கே பீச்சேனா வீட்டிற்கு பின்னால், கியா கியா ஹை என்னென்ன இருக்கின்றன. துமாரே கர் அப்படின்னா உன்னுடைய வீடு, துமாரே கர் கே பீச்சே உன்னுடைய வீட்டிற்கு பின்னால், கியா கியா ஹை என்னென்ன இருக்கின்றன. இங்கே பாருங்க, மேரே கர் கே பீச்சே துமாரேனா உன்னுடைய, அதுக்கு ஆன்சர் வந்து என்னுடைய அப்படின்னு சொல்லணும் இல்லையா. ஸோ மேரே கர் கே பீச்சே என்னுடைய வீட்டிற்கு பின்னால், ஆம்கா பேடுகை, ஆம் அப்படின்னா மாம்பழம், ஆம்கா பேடு அப்படின்னா மாமரம், அம்ருத் அம்ருத்னா கொய்யா பழம், அம்ருத் கா பேடு அதாவது கொய்யா மரம், கேலே கே பேடு ஹை கேலா அப்படின்னா வாழைப்பழம். ஸோ இங்கே கேலே கே பேடு ஹை அப்படின்னா வாழை மரம். இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ரோஜா செடி இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா குலாப் கா பௌதா, துளசி செடி இருக்குது அப்படின்னா துளசி கா பௌதா, அந்த மாதிரி நம்ம சமேலி கா பௌதா அப்படின்னா மல்லிகை செடி. இந்த மாதிரி இந்த இடத்துல என்ன வேணுமோ அதை நம்ம சொல்லிக்கலாம். நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அந்த இடத்துல ஆட் பண்ணி சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, துமாரே கர் கே சாம்னே கியா கியா ஹே, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கு. இங்கே பாருங்க, மேரே கர் கே சாம்னே, இங்கே வந்து கர் கே பீச்சே அப்படின்னா பின்னாடி, வீட்டிற்கு பின்னாடி, கர் கே சாம்னே அப்படின்னா வீட்டிற்கு முன்னாடி, பீச்சே சாம்னே அப்படியே ஆப்போசிட்ல வரும். மேரே கர் கே சாம்னே கேல்னே கே ஜூலா, கேல்னே கா ஜூலா அப்படின்னா விளையாடும் ஊஞ்சல், ஊஞ்சல்லாம் கட்டி விளையாடுவாங்க இல்லையா, அதான் இங்கே சொல்கிறாங்க. மேரே கர் கே சாம்னே என்னுடைய வீட்டிற்கு முன்னால், கேல்னே கா ஜூலா விளையாடுவதற்கான ஊஞ்சல், சர்க்கஸ், சர்க்கஸ் நம்ம தமிழில் சொல்கிறதே தான். குச் வியாயாம் கர்னே கே சாதனம், வியாயாம் அப்படின்னா எக்ஸசைஸ், உடற்பயிற்சி சொல்கிறோம் இல்லையா, உடற்பயிற்சி கர்னே கே செய்வதற்கான சாதனம் உபர உபகரணங்கள். குச் வியாயாம் கர்னே கே சாதனம் சில உடற்பயிற்சி செய்யும் சாதனங்கள், கா பீகை இவைகளும் உள்ளன. இப்போ இந்த இடத்துல எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும் வச்சுங்களேன். மேரே கர் கே சாம்னே ஏக் நீம் கா பேடுகை, ஏக் நாரியல் கா பேடுகை, ஒரு தென்னை மரம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஏதாவது மரங்களோட பேர், இல்லை இந்த இடத்துல துளசி கா பௌதா துளசி செடி இருக்குது, அந்த மாதிரி நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை இந்த இடத்துல சொல்லி நம்மளோட ஆன்சரை சொல்லிக்கலாம். சென்டென்ஸ் நீங்களாக கிரியேட் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.